Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம நண்டு மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். முதல்ல நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க நண்டு மீனில் பெரிய உள்ளி, பூண்டு, மஞ்சள் தூள், உப்பு, தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு வேக வச்சிடலாம். நண்டு மீன் நல்லா குக் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வரட்டும். தேங்காயோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த டைமில் மல்லித்தூள், மிளகாய்த்தூள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மல்லித்தூளும் மிளகாய்த்தூளும் தேங்காயோட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம அதை ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சூடாற வச்சிடலாம். இப்போ நம்ம வறுத்த மசாலா நல்லா சூடாறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்த மசாலா, புளி, சீரகம், கறிவேப்பிலை, தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட் அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம வேக வச்ச நண்டு மீன் நல்லா குக் ஆகிடுச்சு. இந்த நண்டு மீனில் இப்போ நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். நாம் ஆட் பண்ணி கொடுத்த மசாலா எல்லாம் நல்லா நண்டு மீனில் பிடிச்சிருக்கு. கடைசியாக ஒரு பாத்திரத்தில் ஆயில், கடுகு, கறிவேப்பிலை, வத்தல் மிளகாய் இதெல்லாம் போட்டு தாளித்து நண்டு மீனில் ஆட் பண்ணிட்டோன்னா சூப்பரான சுவையான நண்டு மீன் குழம்பு ரெடி. நீங்களும் இந்த ரெசிபி வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துன்னு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனல் வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.